ஐந்து விமானங்கள், 14 விமானிகள் வானத்துல பறந்துட்டே இருக்காங்க. திடீர்னு அவங்களோட காம்பஸ் சுத்துது, சிக்னல் கட் ஆகுது. கடைசியா அவங்க பேசின வார்த்தை, "Everything looks wrong, the ocean looks strange." எல்லாம் தவறா இருக்கு, கடல் பார்க்க வித்தியாசமா இருக்கு. அடுத்த சில நிமிஷத்துல அந்த ஐந்து விமானங்களும் மாயமா மறைஞ்சு போச்சு. இவங்கள தேடி போன ரெஸ்கியூ ஃப்ளைட்டும் திரும்ப வரவே இல்ல. எந்த ஒரு தடயமும் இல்ல. ஒரு சின்ன துண்டு ரெக்கேஜ் கூட கிடைக்கல. இது கதை இல்ல, வரலாறு. இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்தையே நடுங்க வச்சிட்டு இருக்கிற இடம் த பெர்முடா ட்ரையாங்கிள். உண்மையாவே இங்க என்னதான் நடக்குது? இது ஏலியன்ஸ் வேலையா, இல்ல அறிவியலா? வாங்க, இந்த வீடியோல அந்த மர்மத்தை உடைப்போம். இந்த பெர்முடா முக்கோணம் நம்ம பூமியில அட்லாண்டிக் ஓஷன்ல இருக்கு. சரியா சொல்லணும்னா அமெரிக்காவோட புளோரிடா, பியூர்டோரிக்கோ, அப்புறம் பெர்முடா தீவு, இந்த மூணு இடத்தையும் இணைக்கிற ஒரு முக்கோண வடிவ பகுதி தான் இது. இத டெவில்ஸ் ட்ரையாங்கிள், சாத்தானின் முக்கோணம்னு சொல்றாங்க. ஏன்னா கடந்த 100 வருஷத்துல மட்டும் இங்க சுமார் 75 விமானங்களும் 100க்கும் மேற்பட்ட கப்பல்களும் மர்மமான முறையில காணாம போயிருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் என்ன ஆனாங்கன்னே தெரியல. இந்த இடத்தோட மர்மம் உலகத்துக்கே தெரிஞ்சது 1945ல நடந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம்தான். அதுக்கு பேர் தான் Flight 19 மிஷன். அமெரிக்காவோட ஐந்து நேவி பாம்பர்ஸ் பயிற்சிக்கு கிளம்புனாங்க. வானிலை ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா பெர்முடா பகுதிக்குள்ள நுழைஞ்சதும் பைலட் சார்ல்ஸ் டெய்லர் ரொம்ப பதட்டமா கத்துறாரு, "எங்க காம்பஸ் வேலை செய்யல, நாங்க எங்க இருக்கோம்னு தெரியல, கடல் பார்க்க வெள்ளையா இருக்கு" அப்படின்னு சொல்றாரு. கடைசியா ஒரு சத்தம், அதுக்கப்புறம் அமைதி. இவங்கள தேடி போன மார்டின் மெரினர் அப்படிங்கிற இன்னொரு விமானமும் காத்துல கரைஞ்சே போச்சு. எப்படி ஐந்து ராணுவ விமானங்கள் ஒரே நேரத்துல மறைய முடியும்? இத பத்தி பல தியரிஸ் இருக்கு. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வேற்று கிரகவாசிகள், அதாவது ஏலியன்ஸோட ரகசிய தளம் இருக்கு, அவங்க தான் கடத்துறாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் இங்க கடலுக்கு அடியில அட்லாண்டிஸ் நகரம் இருக்கு, அங்க இருக்கிற கிறிஸ்டல் எனர்ஜி தான் விமானங்களை இழுக்குதுன்னு நம்புறாங்க. ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுது? விஞ்ஞானிகள் சொல்ற முக்கியமான காரணம் மேத்தேன் கேஸ் பபிள்ஸ். கடலுக்கு அடியில் இருக்கிற எரிமலைகள்ல திடீர்னு மேத்தேன் கேஸ் வெளியாகும். அது நீரோட அடர்த்திய, அதாவது டென்சிட்டிய குறைச்சிரும். சோ அந்த இடத்துல கப்பல் இருந்தா கல்லு மாதிரி டக்குன்னு உள்ள போயிரும். அதே மாதிரி ஹெக்ஸகனல் கிளவுட்ஸ், அதாவது அறுங்கோண மேகங்கள் இங்கே உருவாகுது. இது ஒரு ஏர்பாம் மாதிரி செயல்பட்டு விமானங்களை அடிச்சு நொறுக்கிடும்னு சொல்றாங்க.
ஆனா நண்பா, ஒரு உண்மைய சொல்லட்டா? உலகத்துல அதிகமான கப்பல் போக்குவரத்து நடக்கிற இடங்கள்ல பெர்முடாவும் ஒண்ணு. தினமும் ஆயிரக்கணக்கான விமானங்களும் கப்பல்களும் இந்த வழியாதான் போகுது. இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் கூட இந்த வழியா போற கப்பல்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்குறதில்ல. புள்ளி விவரப்படி பார்த்தா மத்த கடல்ல நடக்கிற விபத்துகளை விட இங்க நடக்கிற விபத்துகளோட சதவீதம் குறைவுதான். சோ ஒருவேளை இது மீடியா பண்ண ஹைப்பா கூட இருக்கலாம். இருந்தாலும் அந்த Flight 19 விமானிகளுக்கு என்ன நடந்துச்சு, அவங்க உடல்கள் கூட ஏன் கிடைக்கல அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் விடை தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையாவே அமானுஷ்ய சக்தியா இல்ல வெறும் இயற்கை விபத்தா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல மர்மமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் Mr Mystery Tamil.